வணக்கம் நேயர்களே, SU.RA.KADAMBAM YouTube channel சார்பாக உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காணவிருப்பது ராஜராஜ சோழனின் தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனம்னாவே இன்னொரு பேர் இருக்குது, ஞான திருஷ்டின்னு. ராஜராஜ சோழனுக்கு 800 வருடங்களுக்கு பிறகு என்ன நடக்கப் போகுது என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புத சக்தி இருந்ததாக வரலாறு சொல்லுது. அவனுக்கு அப்பேற்பட்ட சக்தி எப்படி கிடைச்சதுன்னு இதுவரைக்கும் தெரியல. ஆனால் மிகப்பெரிய மாமனிதன். அவனுடைய கட்டிடக்கலையை வியந்து இன்று வரை உலகமே பார்க்கிறது. பெரிய கோவிலை யுனெஸ்கோ எடுத்துக்கிடுச்சு. இன்றைக்கு அதை பராமரிப்பதும் யுனெஸ்கோ தானே. அவனுடைய கட்டிடக்கலைக்கு மிகப்பெரிய சான்றுகள் இந்த பெரிய கோவில். கட்டிடக்கலையில் உலகத்திலேயே இன்றைக்கி 2 பேர் தான் மிகப்பெரிய ஆட்கள்னு சொல்கிறாங்க. ஒன்று சோழர், இன்னொன்று கிரேக்கத்தை ஆண்ட ரோமானியர்கள். சோழன் கட்டிய இந்த பெரிய கோவிலை எத்தனை தூண்கள் தாங்கி நிற்குது பாருங்கள். எல்லாமே கற்களால் செய்யப்பட்ட தூண்கள். இந்த தூண்கள் தான் மிகப்பெரிய விஷயமே. அது மட்டுமா, சிவலிங்கம் எத்தனை பெரிய சிவலிங்கம், உலகிலேயே மிகப்பெரிய சிவலிங்கம், அது தாங்கும் பீடம். இதுதான் உண்மை. விண்ணை முட்டும் ராஜகோபுரம். எத்தனை இன்ஜினியர்கள் சேர்ந்து செஞ்சாலும், லட்ச இன்ஜினியர்கள் சேர்ந்து செஞ்சாலும் இப்படி ஒரு கோயிலை கட்ட முடியுமா? அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள். ஒவ்வொரு இந்த காம்பவுண்டே பாருங்கள், எவ்வளவு மிகப்பெரிய காம்பவுண்டு. இதெல்லாம் கட்ட முடியுமா? என்ன அறிவு இருக்கணும் சோழனுக்கு? அடேங்கப்பா, இன்று வரை உலகமே வியந்து பார்க்கிறது. சரி, நாம் விஷயத்திற்கு வருவோம். ராஜராஜ சோழனின் ஞான திருஷ்டி என்பது மிகப்பெரிய விஷயம். எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க? எத்தனை லட்சம் பேர் பார்த்துருக்கீங்க? இதில் ஒரு விஷயத்தை இது வரைக்கும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்களா இல்லையான்னு தெரியாது, இருந்தாலும் சொல்கின்றேன். காரணம் என்னன்னா, இதோ பாருங்கள், இந்த உருவத்தை நீங்கள் என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? இந்த கோவிலில் பார்த்துருப்பீங்க. ராஜராஜ சோழன் கட்டிய இந்த பெரிய கோயிலின் இடது பக்கம் வந்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் கோயில், அதற்கு மேலே தான் இந்த உருவம் இருக்குது. இந்த உருவத்தை பற்றி நாம் இப்போவும் சொல்லலாம். என்னென்னா, 800 வருடங்களுக்கு பிறகு இந்தியாவை ஒரு தொப்பி அணிந்த மனிதன் ஆழ்வான் அப்படிங்கிற ஞான திருஷ்டிங்க அவனுக்கு. அப்படிப்பட்ட அந்த ராஜராஜ சோழன் நினைவு சரியாயிடுச்சு. ஆமாம், 800 வருடங்களுக்கு பிறகு இந்த நாட்டை ஆங்கிலேயர்கள் ஆண்டது உண்மை அல்லவா? இந்த தொப்பி அணிந்த மனிதன் சிற்பத்தை செதுக்கணும்னு அவனுக்கு எப்படி தோணுச்சு? இது வரைக்கும் யார் பார்த்துருக்கீங்க? தயவு செய்து இதை பாருங்கள். இதை பார்த்து மக்களாகிய அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். ராஜராஜ சோழனுடைய அற்புதமான அறிவுங்கிறது மிகப்பெரிய விஷயங்க. 800 வருடங்களுக்கு தெரிந்த இந்த ஞான திருஷ்டியானது இந்த கோயிலில் வேற எங்கேயாவது இருந்தால் கூட இப்போ தான் கட்டினாங்கன்னு சொல்லலாம். ஆனால் அவன் கட்டிய ராஜகோபுரத்தில் இப்படி ஒரு சிற்பத்தை செதுக்கிய அந்த மாமேதைக்கு நாம் எத்தனை வணக்கங்கள் செலுத்தினாலும் தகுந்தான். எப்படி அதெல்லாம் தெரிஞ்சதுன்னு இன்னைய வரைக்கும் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது.